லக்ஷ்மி, லக்ஷ்மி,
இந்த வரேங்க.
என்ன லக்ஷ்மி எவ்வளோ நேரம் ஆகுது? இது ஒரு பெரிய ஆர்டருமா. அவங்க சொன்ன நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நாம போகணும். அப்பதான் பரவாயில்லையே, நாம சொன்ன டைமுக்கு முன்னாடியே சீக்கிரம் வந்துட்டாங்களேன்னு ஒரு நல்ல அபிப்பிராயம் அவங்களுக்கு தோணும். பார்த்த உடனேயே முதல் டைமே அப்படி தோணுச்சுன்னா இவங்களுக்கே நம்ம கான்ட்ராக்டை கொடுத்துடலான்னு சென்டிமெண்டா அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வரும். அதான் சொல்றேன், எல்லாத்தையும் கொஞ்சம் சீக்கிரமா ரெடி பண்ணு.
ஏங்க, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். நீங்க டென்ஷன் ஆகாம போய் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. போங்க, போய் பாருங்க.
சரி லக்ஷ்மி.
ம். காயத்ரி, நீ போய் உங்க அக்கா சக்தியை ரெடியாக சொல்லு.
ம்
அப்பா சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் சீக்கிரமா ரெடியாகி போகணும்ல.
ம்
சரிம்மா, நானே போய் அக்கா கிட்ட சொல்லி கையோட கூட்டிட்டு வரேன், போதுமா?
ம், போ.
ம்
சக்தி அக்கா, என்னக்கா இது? என்ன ட்ரெஸ் இது? ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனில ஆர்டர் பிடிச்சிருக்கீங்க, இந்த மாதிரியா ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பீங்க?
இல்ல.
ஒரு நாள் நான் சொல்ற ட்ரெஸ்ஸ நீங்க போட்டு பாருங்க, அப்படியே அழகாயிடுவீங்க.
ம் சரி.
இருங்க, எடுத்துட்டு வரேன். அக்கா, இந்த ட்ரெஸ்ஸ போடுங்க, அழகா இருப்பீங்க.
ஐயோ வேண்டாம்.
சொன்னா கேளுங்க அக்கா, புடிங்க. ம். அக்கா, நயன்தாரா மாதிரி இருக்கீங்க.
ஏய் காயத்ரி.
வாவ்க்கா, சூப்பரா இருக்கீங்க. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களை பார்த்தா கேண்டீன்ல டீ கான்ட்ராக்ட் எடுத்த மாதிரி தெரியல. நீங்க தான் அந்த கம்பெனியோட எம்டி மாதிரி தோணுது.
ஏய் விளையாண்டது போதும், போலாம் வா.
ம்.
அப்பா.
அம்மா சக்தி, ரெடி ஆயிட்டியா? போலாமாமா? இப்பயே டைம் ஆயிடுச்சு, போம்மா.
போலாம்ப்பா.
ஆ, கொஞ்சம் பிடிச்சிக்கோமா.
ம்.